நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிரபல பாடகர்கள் திப்பு மற்றும் ஹரிணி தம்பதியரின் மகன் சாய் அபயங்கர். இருபது வயதேயான இவர் தற்போது தமிழ் சினிமாவில் மிகவும் பிஸியாக இருக்கும் இசை அமைப்பாளராக வலம் வருகிறார். இவரது இசையில் உருவான ஆசை கூட, கட்சி சேர, சித்திர புத்திரி ஆகிய ஆல்பங்கள் பல மில்லியன் பார்வைகளை கடந்து இளம் தலைமுறையினர் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. சாய் அபயங்கர் இசையமைத்த திரைப்படம் எதுவும் இதுவரை ரிலீஸ் ஆகவில்லை என்றாலும் சூர்யா, கார்த்தி, சிம்பு, சிவகார்த்திகேயன் போன்ற முன்னணி நடிகர்களின் எட்டு திரைப்படங்களில் இசையமைப்பாளராக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். அதிலும் அட்லி, அல்லு அர்ஜுன் கூட்டணியில் எண்ணூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகும் பிரம்மாண்ட திரைப்படத்திற்கும் சாய் அபயங்கர் தான் இசையமைப்பாளர் என்று இணையத்தில் தகவல் பரவி வருகிறது. ஆர் ஜே பாலாஜி இயக்கும் சூர்யாவின் கருப்பு திரைப்படத்திற்கு முதலில் இசையமைப்பாளராக ஏ ஆர் ரஹ்மான் அறிவிக்கப்பட்ட நிலையில் பின்னர் அந்த படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைக்க இருப்பதாக படக்குழு அறிவித்தது. இளம் வயதிலேயே சாய் அபயங்கருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்து வருவதால் சிலர் இவர்தான் அடுத்த அனிருத் என்றெல்லாம் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் ஓவர் ஹைப் கொடுத்து சாய் அபயங்கரை பிரபலப்படுத்தி சமூக வலைத்தளங்களில் சிலர் பி ஆர் வேலைகளை செய்து வருவதாகவும் நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகிறார்கள். அண்மையில் சமூக வலைத்தளங்களில் மீம்ஸ் ஒன்று வைரலாக பரவியது. திரைப்படம் எதுவும் ரிலீஸ் ஆகாமலேயே சாய் அபயங்கருக்கு பட வாய்ப்புகள் குவிந்து வருவதாகவும், ஆனால் விக்ரம் வேதா, கைதி போன்ற திரைப்படங்களில் மிரட்டலான மியூசிக் கொடுத்து தன்னை நிரூபித்த இசையமைப்பாளர் சாம் சிஎஸ்ஸிற்கு ஏன் அதிக பட வாய்ப்புகள் வரவில்லை என கைதி படத்தில் வரும் சோக மியூசிக் போட்டு அந்த மீம் இணையத்தில் வலம் வந்தது. இதற்கு நேர்காணல் ஒன்றில் பதிலளித்த இசையமைப்பாளர் சாம் சிஎஸ், மிக பிரபலமான தயாரிப்பாளர் ஒருவரே இந்த மீம்ஸை பார்த்துவிட்டு நீங்களும் ஏதாவது பி ஆர் செய்கிறீர்களா என கேட்டார். அதற்கு நான் எனது பாடலுக்கே பி ஆர் செய்ததில்லை என்று கூறினேன். அதே நேரத்தில் நான் பணம் கொடுத்து இது மாதிரி மீம்ஸ் போடுங்கள் என பி ஆர் செய்ததாக யாராவது தெரிவித்தால் நான் படம் பண்ணுவதையே விட்டுவிடுகிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சாய் அபயங்கருக்கு பட வாய்ப்புகள் குவிய காரணம் அவரது திறமைதான், அவர் சிறந்த இசையமைப்பாளர் என்று சாம் சி எஸ் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் தனக்கு இவ்வளவு படங்கள் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டதே கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.